வணக்கம் நண்பர்களே. ஏற்கனவே நம்ம 2023 TNPSCல கேட்ட கொஷின்ஸில் ஏறக்குறைய எல்லா டாப்பிக்குமே ஆன்சர் பார்த்து முடிச்சிட்டோம். இன்னும் ஒரு 2 டாபிக் மட்டும் பேலன்ஸ் இருக்குது. அதில் ஒரு டாபிக் தான் பார்த்தீங்கன்னா Venn டயக்ராமை பேஸ் பண்ணி அவங்க கேட்ட கொஷின்ஸ். நம்ம ஏற்கனவே இந்த Venn டயக்ராமில் கொஷின் கேட்குறாங்கன்னா எப்படி போடுறது அப்படிங்கிறத முன்னாடி ஒரு 2 பார்ட்டு பார்த்துருக்கோம். இன்னும் அடுத்தடுத்து சில பார்ட்டும் பார்க்க போகிறோம். அதோட மாடலில் தான் இங்கே கேட்டிருக்காங்க. இங்கே மொத்தமாக இந்த டாப்பிக்கில் அவங்க லாஸ்ட் இயர் நடந்த எல்லா எக்ஸாம்லையும் சேர்த்தே ஒரு 3 கேள்வி தான் கேட்டிருக்காங்க. அது மூணுத்துக்கு நான் எப்படி ஆன்சர் பண்ணுறதுன்னு ஒவ்வொன்றா சொல்கிறேன். இதில் ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். பல்கலைக்கழக மாணவர்களின் கணக்கெடுப்பில் 64 பேர் கணிதம், 94 பேர் கணிப்பொறி அறிவியல், 58 பேர் இயற்பியல் ஆகிய பாடங்களை கற்கின்றனர். 28 பேர் கணிதமும் இயற்பியலும், 26 பேர் கணிப்பொறி அறிவியல், 22 பேர் கணிப்பொறி அறிவியலும் இயற்பியலும் மற்றும் 14 பேர் 3 பாடங்களையும் கற்கின்றனர். கணக்கெடுப்பில் கலந்து கொண்ட மாணவர்களில் ஒரு பாடத்தை மட்டும் கற்கின்ற மாணவர்களின் எண்ணிக்கை. இங்கே இதுதான் நம்மளோட கொஷின். ஒரு பாடத்தை மட்டும் அப்படின்னு கேட்குறாங்கன்னா முதல்ல அவங்க கொடுத்துருக்கிறது ஒரு ஒரு பாடத்துக்கு எத்தனை பேரை கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். 64, 94, 58. முதல்ல அது மூணுத்தையும் கூட்டுருங்க. 64, 94, 58. ஒரு பாடத்துக்கு கொடுத்த இது எல்லாத்தையும் கூட்டுறோம் அப்படின்னா 8 8 16, மீதி 1, 6 6 12, 22, 21, 216ன்னு கிடைக்குது. இது ஒரு பாடத்துக்கு. அவங்க கேட்கறது ஒரு பாடத்துக்கு மட்டும்னு கேட்டிருக்காங்க இல்லையா? இப்போ என்ன பண்ணுறோன்னா ரெண்டு ரெண்டு பாடத்துக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதோ 28, 26, 22, இது மூணுத்தையும் கூட்டுறோம். 28, 26, 22, இது மூணுத்தையும் கூட்டணும் அப்படின்னா என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 76. ரெண்டு ரெண்டு பாடத்துக்கு கொடுத்துருக்கிறதால இந்த 76ஐ ரெண்டால் பெருக்கிறோம். 76 ரெண்டால் பெருக்கணும் அப்படின்னா 152. இதாச்சா? அடுத்தது 3 பாடத்துக்கு, 3 பாடத்துக்கு எத்தனை பேர் கொடுத்துருக்காங்க? 14 பேர். 3 பாடத்துக்கு அப்படிங்கிறதால இந்த 14 3ஆல் பெருக்கிறோம். 14 3ஆல் பெருக்கணும்னா 42. நம்ம இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணுறோம். 152லேருந்து 42 மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 110. இது ஒரு பாடம், இது 2 பாடம், 3 பாடம். நமக்கு தேவை ஒரு பாடம் மட்டும். அப்போ என்ன பண்ணுறோன்னா இந்த 216லேருந்து இந்த 2 பாடம் 3 பாடம் எடுத்தோம் பாருங்கள், 110. இதை மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா முடிஞ்சிடுச்சு. இதை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 106. ஸோ இந்த ஒரு பாடத்தை மட்டும் படிக்கிறவங்க எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 106 பேர். கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். ஆனால் இதை Venn diagram போட்டு சொல்கிறோம் அப்படின்னா இன்னும் ரொம்ப பெருசாக இருக்கும். அந்த Venn டயக்ராம்குள்ளே ஒவ்வொன்றையும் மைனஸ் பண்ண சொல்லி அது ஒரு பெரிய ப்ராசஸாக இருக்கும். அதுக்கு நீங்கள் அழகாக இதை ஞாபகம் வச்சுக்கலாம். இது ஒரு பாடத்தை மட்டும்னு கேட்குறாங்கன்னா சில நேரத்தில் என்ன கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கணக்கெடுப்பில் கலந்துக்கிட்ட மொத்தம் நபர்கள் எத்தனை பேர் அப்படின்னு கேட்பாங்க. அதை நான் உங்களுக்கு ஏற்கனவே 2 மாடல் போட்டிருக்கேன் இல்லையா? இதே மாதிரி அடுத்து 3 Venn diagram வச்சு போடுறதுக்கு நான் சொல்லுவேன். அப்போ அந்த விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இங்கே அந்த எக்ஸாமில் என்ன கேட்டிருந்தாங்களோ அதுக்கான ஆன்சரை எப்படி பண்ணுறதுன்னு மட்டும் சொல்லியிருக்கேன். அடுத்து ரெண்டாவது கேள்வி பாருங்கள். ஒரு தெருவில் வசிப்பவர்களில் 65% பேர் தமிழும், 52% பேர் ஹிந்தி, 40% பேர் மலையாளம் பேசுகிறார்கள். 32% பேர் தமிழும் இந்தியும், 30% பேர் தமிழும் மலையாளமும், 25% பேர் இந்தியும் மலையாளமும், 10% பேர் இம்மூன்று மொழிகளை தவிர மற்ற மொழிகளையும் பேசுகிறார்கள் எனில் மூன்று மொழிகளையும் பேச தெரிந்தவர்கள் சதவீதம். அங்கே மூணுத்தையும் கொடுத்துட்டாங்க, இங்கே மூணுத்தையும் பேச தெரிஞ்சவங்க எத்தனை பேருன்னு கேட்டிருக்காங்க. பொதுவாக சதவீதம்னாலே நம்ம என்ன எடுத்துப்போம் அப்படின்னா 100%. ஆனால் இதில் என்ன சொல்கிறாங்கன்னா 10 ஒரு 3 மொழி சொன்னாங்கல்ல, தமிழ், ஹிந்தி, மலையாளம்ன்ட்டு. இது மூணை தவிர மீதி பேசுகிறவங்க 10% பேர். அப்போ அவங்க இந்த 3 மொழிக்குள்ளாடி வரமாட்டாங்க. அப்போ அந்த 10% நமக்கு தேவையில்லை. மீதி எத்தனை பர்சன்டேஜ் தான் கணக்குன்னா 90% தான் கணக்கு. ஸோ இப்போ நம்மளுடைய டோட்டல் பார்த்தீங்கன்னா 100% கிடையாது, 90%. மூணுத்தையும் பேசுகிறவங்கன்னு கேட்குறாங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். இங்கே பாருங்கள், இந்த 65, 52, 40 ஒரு ஒரு மொழிக்கு சொன்னாங்கல்ல, அது மூணுத்தையும் என்ன பண்ணிக்கிறீங்க அப்படின்னா கூட்டிக்கிறோம். 65 + 52 + 40, இது மூணுத்தையும் கூட்டுறோம். இது மூணுத்தையும் கூட்டினோன்னா என்ன கிடைக்குதுன்னு பாருங்கள், 60, 100, 150, 157. இந்த ஒரு ஒரு மொழிக்கு சொன்னது. மைனஸ் ரெண்டு ரெண்டு மொழி சொன்னது. ரெண்டு ரெண்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள், 32, 30 கூட்டினா 62, இது ஒரு 25, 82, ஒரு 5, 87. இந்த 87 மைனஸ் பண்ணிடுறோம். ஒன்று ஒன்றா இருந்ததெல்லாம் கூட்டுறோம், ரெண்டு ரெண்டாக இருந்ததெல்லாம் கூட்டுறோம், மைனஸ் பண்ணுறோம். ப்ளஸ் மூணு மொழியும் தெரிஞ்சவங்க, மூணு மொழியும் தெரிஞ்சவங்கன்னு பார்த்தா எக்ஸு ஈக்குவல் டு இது மொத்தம் சேர்ந்தது தான் என்ன வரும் அப்படின்னா 90ன்னு வரும். இப்போ பாருங்கள், 157 87 போயிடுச்சு அப்படின்னா 0 7, 70 + x equal to 90, plus 70 அந்த பக்கம் போயிடுச்சு அப்படின்னா மைனஸ் 70. அப்போ 90ல் 70 போயிடுச்சு அப்படின்னா 20. அப்போ மூன்று மொழிகளும் பேச தெரிஞ்சவங்களுடைய சதவீதம் 20%. சரிங்களா? இதில் என்ன தப்பு பண்ணுறோம்னா 100ன்னு வச்சோன்னா தப்பாயிடும். ஏன்னா 10% எதையுமே பேசலன்னு சொல்லிட்டாங்கன்றதால அதை மைனஸ் பண்ணி 90 தான் நம்ம நம்பராக வைக்கணும். சரியா? இது ரெண்டாவது கேள்வி. மூணாவது பாருங்கள், மூணாவது ஒரு சின்ன ஃபார்முலாவை கொடுத்துருக்காங்க. டிமார்கன்ஸ் லா அப்படின்னு சொல்லி இதை சொல்லுவாங்க. என்னென்னா இப்போ இதில் சீல பாருங்களேன், ஏ சேர்ப்பு பி ஓல் டேஷ்னு இருக்கா. இந்த ஓல் டேஷ் அப்படிங்கிறது வெளியில் தனித்தனியாக பிரியும் போது எப்படி ஆகிடும்னா, இந்த சேர்ப்பு இருந்தால் வெட்டாக மாறிடும். ஆனால் இங்கே சேர்ப்புன்னே கொடுக்குறாங்க. உள்ள வெட்டு இருந்தால் அது சேர்ப்பாக மாறும். இங்கே கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அதனால் ஆன்சர் ஆப்ஷன் டி. நான் இதை பற்றி ஏற்கனவே கணங்களில் 2 வீடியோ போட்டிருக்கேன், கணங்களை எப்படி குறிப்பிடணும் அப்படிங்கிறது தான். அதனுடைய தொடர்ச்சியாக அதில் நம்ம சில வீடியோஸை போட போகிறோம். ஏ சேர்ப்பு பி, ஏ வெட்டு பிலாம் எப்படி கண்டுபிடிக்கிறது, இல்லை அதெல்லாம் எப்படி படிக்கிறது அப்படிங்கிறதுக்கே ஒரு வீடியோ போடுவோம். அப்படி போடும்போது உங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் தெளிவாயிடும். இப்போதைக்கு அவங்க கேட்டிருக்கிறதுக்கு எப்படி ஆன்சர் பண்ணுறது அப்படிங்கிறத மட்டும் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த Venn diagram use பண்ணி அவங்க மொத்தம் லாஸ்ட் இயரில் இந்த ஒரு 3 கேள்வி கேட்டிருக்காங்க. ஓகேவாம்மா? Thank you.